ஜூவிக்கு. என்கிற தலைப்பில் பிப்ரவரி ஆறு இரண்டாயிரத்து இருபது நாள் விடுதலையில் ஒரு சிறு செய்தி. அந்த செய்தியிலிருந்து ஜூனியர் விகடன் இதழில் பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபது வெளிவந்த கேள்வி பதில் இது. கேள்வி பகுத்தறிவு எனச் சொல்லிக் கொண்டு நாத்திகர் மாநாட்டில் முஸ்லிம்களையும் கிறித்துவர்களையும் பங்கேற்க வைப்பது எந்த விதத்தில் மதச்சார்பின்மை மற்றும் கடவுளர் எதிர்ப்பு கொள்கையாக இருக்க முடியும்? ஜூவி பதில் பாதிக்கிணறு தாண்டிய பகுத்தறிவு. நமது பதில் எந்த நாத்திகர் மாநாட்டில் முஸ்லிம்களும் கிறித்துவர்களும் அழைக்கப்பட்டனர்? அறிவு நாணயத்தோடு பதில் தேவை. என திக ஆசாமிகளின் விடுதலை முடிக்கிறது. அறிவு நாணயத்துடனேயே பதில் வைக்கிறோம். திக ஆசாமிகள் பதிலுக்கு அறிவு நாணயத்துடன் பதில் வைக்கட்டும். திக வினர் மாநாடு நடத்துகிற யோக்கியதையை பார்த்தோமேயானால் ஜூவி சொல்வது போல் பாதிக் கிணறு தாண்டிய பகுத்தறிவாளிகள் என்பது தான் உண்மை. திக வினரின் பல கூட்டங்களில் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் கலந்து கொள்ள தானே செய்கிறார்கள். அவர்கள் தங்கள் மத உணர்வை ஒரு போதும் கழட்டி போட்டவர்கள் கிடையாதே. கவிஞர் சல்மா எனப்படுபவர் தி க வினர் மேடையேறியவர் தான். அந்த கவிஞர் சல்மா ஒரு முறை தொலைக்காட்சி விவாதத்தில் கூறியது. கல்வியறிவு என்பதே குரான் படிப்பது தான் என்றார். இதை கேட்டு சகித்து கொள்ளக்கூடிய முட்டாள்களாக தானே தி க வினர் உள்ளனர். பாதிரியார் எஸ்ரா சற்குணத்திடம் பணம் வசூல் செய்து தி க வினர் மாநாடு நடத்துகிறார்கள். ஒரு கிறிஸ்தவருக்கு அதுவும் பாதிரியாருக்கு நாத்திகம் பேசுவோரின் மாநாட்டிற்கு பணம் தர வேண்டிய தேவை என்ன உள்ளது? நாத்திகம் பேசுபவன் அவர்களிடம் நன்கொடை பெற்றால் ஒழுங்காக பகுத்தறிவை காட்டுவானா? பிஸ்கட் துண்டை கண்ட நாயைப் போல வாலாட்டி கொண்டே தன் பாதுகாவல் பணியை ஒழுங்காக செய்வானா? இதை தான் பாதிக் கிணறு தாண்டிய பகுத்தறிவு என்று சொல்வது. அது தெரியாமல் அறிவு நாணயத்துடன் பதில் தேவை என்கின்றனர் தி க வினர். திருச்சி சிறுகனூர் மாநாட்டு நன்கொடை என்கிற தலைப்புடன் ஒரு செய்தி. பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள் ஐம்பது ஆயிரத்தினை தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்களிடம் வழங்கினார். உடன் கழக துணைத் தலைவர் கவிஞர் கலிபூங்குன்றன் அவர்கள் என புகைப்படத்துடன் ஒரு செய்தி சென்னை மார்ச் மூன்று இரண்டாயிரத்து பதினாறு.
இந்த எஸ்ரா சற்குணம் தி க வினரின் மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் கலந்து கொண்டதாய் தான் அர்த்தம். ஐம்பது ஆயிரம் கொடுத்திருக்கிறானே. கல்யாணத்திற்கு நேரிடையாக செல்ல முடியவில்லை என்றாலும் மொய்ப் பணத்தை யாரிடமாவது கொடுத்து உரியவர்களிடம் கொடுக்க சொல்வது இல்லையா. அது போல் தான். மாநாட்டிற்கு வந்தால் என் குட்டும் வெளிப்பட்டு போகும். உன் குட்டும் வெளிப்பட்டு போகும். என ஒரு உடன்படிக்கை தான். வேறென்ன. இப்போது நம் கேள்வி என்னவென்றால், ஒரு பேராயரிடம் கை நீட்டி நன்கொடை வாங்கிவிட்டால், பிற பேராயர்களின் தவறுகளை கண்டிக்கிற துணிச்சல் தி க கும்பலுக்கு வருமா? நம் சந்தேகத்தில் தவறொன்றுமில்லை தானே. காரணம், சாமியார்களின் பாலியல் வன்கொடுமையை பேசிய அளவு பகுத்தறிவு நாளேடு, நாத்திக நாளேடு என்றெல்லாம் சொல்லிக் கொள்கிற விடுதலை, எந்த ஒரு பாதிரியார்களின் பாலியல் வன்கொடுமையைப் பற்றி பேசவே இல்லையே. தி க ஆசாமிகள் பாதிக்கிணறு தாண்டிய பகுத்தறிவாதிகளாக இருந்தாலும் பரவாயில்லை, பல நேரங்களில் அயோக்கியன்களாகவும் போலிகளாகவும் அல்லவா இருக்கிறார்கள். இருவேறு மதங்கள் அயல் தேசத்தில் தங்கள் பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதை தி க ஆசாமிகள் எப்படி அவதானித்து தங்கள் போலி பகுத்தறிவை எப்படி காட்டுகிறார்கள் என பார்த்தால், இவர்களின் அயோக்கியத்தனமான பகுத்தறிவு முன் பாதிக்கிணறு பகுத்தறிவு அவ்வளவு கேவலமில்லை என புரியும். அமெரிக்காவில் குடியேறும் பார்ப்பனீயம் என்கிற தலைப்பில் பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து நாள் விடுதலையில் வந்த ஒரு தலையங்கத்தை பார்ப்போம். பொதுவாக மேலை நாடுகளில் வசிக்கும் பார்ப்பனர்கள் மிகவும் மெத்தப் படித்தவர்கள் என்று தான் அவர்களே சொல்லிக் கொள்வார்கள். இருப்பினும் தங்களின் கலாச்சாரம் என்ற பெயரில் இங்கிருந்து புராண இதிகாச கதைகளை கதாகலாட்சேபம் என்ற பெயரில் உளறும் பார்ப்பனர்களை அவ்வப்போது அழைத்து பேசச் சொல்லி குடும்பத்தோடு அமர்ந்து ரசிப்பார்கள். அப்படித்தான் அமெரிக்காவில் நிவேடா மாகாணத்தில் உள்ள வின்னமுக்கா என்ற நகரில் வசிக்கும் பார்ப்பனக் குடும்பங்கள் பெங்களூருவில் இருந்து பார்ப்பனரை அழைத்து வந்து கதாகாலட்சேபம் செய்ய வைத்தனர் என்கிற விடுதலை தம் நீண்ட தலையங்கத்தை இவ்வாறு முடிக்கிறது. பார்ப்பனர் எங்கு சென்றாலும் மூடத் தனத்தை பரப்பச் செய்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் மூடத்தனம்தான் அவர்களின் மூலதனம். இனி பாதிக்கிணறு தாண்டிய விடுதலை பத்திரிகை பேர்வழிகளின் பகுத்தறிவை பார்ப்போம். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு போகிற யாவரும், அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், தம் மதத்தையும் சேர்த்தே கொண்டு போகிறார்கள். முஸ்லிம்கள் கொண்டு போகவில்லையா? சீக்கியர்கள் கொண்டு போகவில்லையா? சீக்கியம் கனடா நாட்டில் என்னென்ன அட்டகாசம் செய்கிறது. குருவாள் வைத்து கொள்வது தன் மத உரிமை, அதை மறுக்கக்கூடாதென நீதிமன்றம் வரை போகிறது.
அங்கும் போய் பயங்கரவாத தாக்குதல் செய்யவில்லையா? ஆனால் முட்டாள் தி க பேர்வழிகளின் ஈரோட்டு கண்ணாடிக்கு பயங்கரவாத தாக்குதல் நடத்தியவன் தெரியவில்லை. அது காட்டுமிராண்டித்தனமாக தெரியவில்லை. ஒரு கதாகலாட்சேபம் செய்தது தான் தி க காரனுக்கு பயங்கரவாத தாக்குதலைவிட மாபெரும் பயங்கரமானதாக தெரிந்துள்ளது என்றால், இவனெல்லாம் பகுத்தறிவாதி என சொல்லதற்கு தகுதியானவனா? அயோக்கியன் என சொல்லத்தானே தகுதியானவன். அத்தகைய பாடாவதி பார்வையை தரும் ஈரோட்டு கண்ணாடியை குப்பையில் எறியத்தானே சொல்ல வேண்டும். சென்ற டிசம்பரில் ஜெர்மனியில், புலம் பெயர்ந்த சென்ற சவூதி அரேபியாவை டாக்டர் தலேப் கிறிஸ்துமஸ் கொண்டாடங்களில் ஈடுபட்ட அப்பாவிகளின் மீது வாகனத்தை ஏற்றி பத்துக்கும் அதிகமான பேர்களை கொன்றதற்கான காரணமென்ன? தம் மதத்தை தூக்கி கொண்டு போனதால் தானே. ஈரோட்டு கண்ணாடிக்காரனுக்கு அது தெரிந்ததா? இது போல் அமெரிக்காவில் சென்ற ஜனவரி இரண்டு, இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சம்சுத்தின் ஜப்பர் என்பவன், கூட்டத்திற்குள் தம் வாகனத்தை செலுத்தி பதினைந்து அப்பாவிகளை கொன்றது காட்டுமிராண்டித்தனமான மூடத்தனமாக தெரியவில்லை விடுதலை பத்திரிகை பேர்வழிகளுக்கு. இதை எல்லாம் கண்ணுற்ற விடுதலை பத்திரிகைக்காரன் உலகெங்கும் பரவும் இஸ்லாமிய பயங்கரவாதம் என தலைப்பிட்டானா? இல்லையே. ஏன் போலி பகுத்தறிவாதியாக, அயோக்கியனாக, பயந்தாங்கொள்ளி பேர்வழியாக இருந்தால், எப்படி செய்தி வெளியிடுவான்? எதை செய்தி போட வேண்டும் என்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் பத்திரிகை நடத்துகிற கூமுட்டை கி வீரமணி என சொல்லலாம். அமெரிக்காவில் குடியேறும் பார்ப்பனீயம் என தி க காரனால் கூறப்படும் அதே அமெரிக்காவில் தான், இஸ்லாமிய நாத்திகவாதி சல்மான் ருஷ்டி பயங்கரவாதி ஒருவனால் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கொடூரமாய் தாக்கப்பட்டு, தன் ஒரு கண் பார்வையை முற்றிலுமாய் இழந்தார். சக நாத்திகர் தாக்குதலுக்கு உள்ளாகி பார்வையை இழந்தாரே என பதறி போய் செய்தி போட்டானா பெரியார் புத்தியில் சிந்திப்பவன்? கிடையாதே. தாக்கியவனின் மதத்தை பார்த்து பயந்து போனார். அந்த செய்தியை பிரசுரிக்கவே அஞ்சி, பெரியார் திடல் பதுங்கு குழியில் பதுங்கி கொண்ட கோழைப்பயல்கள், பார்ப்பனீயமோ அல்லது இதர மதவாதமோ எதைப் பற்றி பேசினாலும், அதில் நேர்மைத்தன்மை இருக்குமா? பாதிக்கிணறு தாண்டிய பகுத்தறிவு என ஜூவிஸ் சொன்னதும் கோபமும், ரோஷமும் பொத்துக் கொண்டு வந்ததில்லையா தி க பேர்வழிக்கு? அந்த ரோஷத்தையும், கோபத்தையும் நேர்மையாக பகுத்தறிவு காட்டத்தான் தி க ஆசாமி பயன்படுத்த வேண்டுமே ஒழிய, தன் அயோக்கியத்தை மூடிமறைக்கவோ அல்லது சால்ஜாப்பு செய்யும் வண்ணமோ அல்லது தன்னை விமர்சிப்பவனை அநாகரீகமாக விமர்சிக்கவோ, தன் பழுதுபட்ட பெரியார் மூளையை பயன்படுத்தக்கூடாது.